கூற்றாயினவாறு விலக்ககில்லீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன். ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவேன் எப்பொழுதும்.
தோற்றாது என் வயிற்றில் ஆகவு படியே கூடரோடு துடக்கி முடக்கிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறையோ அம்மானே.
நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன் நினையாது ஒருபோதும் இருந்தறியேன். வஞ்சம் இது ஒப்பது கண்டறியேன் வயிற்றோடு துடக்கி முடக்கியிட.
நஞ்சாகி வந்து என்னை நலிவதனை நணுகாமல் துறந்தோ கரந்துமிடீர் அஞ்சேலும் எண்ணீர் அதிகை கெடில வீரட்டான துறையோ அம்மானே.
பணிந்தாரன்ன பாவங்கள் மாற்றவல்லீர் படுவெண்தலையில் பலிகொண்டுழல்வீர். துணிந்தே உமக்கு ஆள் செய்து வாழலுற்றால் சுடுகின்றது சூலை தவிர்த்தருளீர்.
பிணிந்தார் பொடி கொண்டு மெய்ப்பூச வல்லீர் சுற்றோ பேற்றோ ஏறுகண்டீர் வெண்தலை கொண்டணிந்தீர் அதிகை கெடில வீரட்டான துறையோ அம்மானே.
முன்னம் அடியேன் அறியாமையினால் முனிந்தென்னை நலிந்து முடக்கியிட பின்னை அடியேன் உமக்காளும் பட்டேன் சுடுகின்றது சூலை தவிர்த்து அருளீர்.
தன்னை அடைந்தார் வீணை தீர்ப்பதன்றோ தலையாய அவர்தோ கடனாவதுதான் அன்ன நடையார் அதிகை கெடில வீரட்டான துறையோ அம்மானே.
காத்தாழ்பவர் காவல் இகழ்ந்தமையால் கரை நின்றவர் கண்டுகொள் என்று சொல்லி நீ தாய கயம்புக நோக்கியிட நிலை கொள்ளும் வழித்துறை ஒன்று நான் அறியேன்.
வார்த்தை இது ஒப்பது கேட்டு அறியேன் வயிற்றோடு துடக்கி முடக்கி ஈட ஆர்த்தார் புனலார் அதிகை கெடில வீரட்டான துறையோ அம்மானே.
ஜலம் பூவோடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசை பாடல் மறந்தறியேன், நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன் நாமம் என் நாவில் மறந்து அறியேன்.
உலந்தார் தலையில் பலி கொண்டுழல்வாய் உடலுள் உறும் சூலை தவிர்த்து அருளாய் அலந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறையோ அம்மானே.
உயர்ந்தேன் மனை வாழ்க்கையும் உன் பொருளும் ஒருவர் தலை காவல் இல்லாமையினால் வியந்தே உமக்கு ஆள் செய்து வாழலுற்றால் வலிக்கின்றது சூலை தவிர்த்து அருளீர்.
பயந்தே என் வயிற்றில் அகம்படியே பறித்து புரட்டி அறுத்து தீர்த்திட நான் அயர்ந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறையோ அம்மானே.
வலித்தேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்து அடியேன் வஞ்சமனம் ஒன்றும் இல்லாமையினால் சலித்தால் ஒருவர் துணை யாரும் இல்லை சங்க வெண்கூழை காதுடைய எம்பெருமான்.
கலித்தேயின் வயிற்றில் அகம்படியே கலக்கி மலக்கிட்டு கவர்ந்து தின்ன அழுத்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறையோ அம்மானே.
பொன் போல மிளிர்வதோர் மேனியினீர் புரிபொன் சடையீர் மெலியும் பிறையீர் துன்பே கவலை பிணியென்று இவற்றை நடுகாமல் துறந்து கரந்துமிடீர்.
என் போலிகள் உம்மை இனி தெளியாரே அடியார் படுவது இதுவே ஆகில் அன்பே அமையோ அதிகை கெடில வீரட்டான துறையோ அம்மானே.
போர்த்தாயங்கோர் யானையின் ஊரி தோர் புறங்காடு அரங்காய் நடனமாட வல்லாய் ஆர்த்தான் அரக்கந்தன்னை மால்வரை கீழாடர்த்திட்டு அருள் செய்த அது நீ கருதாய்.
வேர்த்தூ புரண்டும் விழுந்தும் எழுந்தால் என் வேதனையானது விலக்கிவிடாய் ஆர்த்தார் புனல் சூழ் அதிகை கெடில வீரட்டான துறையோ அம்மானே.